ஏமாம்மா
எதுக்குடா அருவா?
இந்த வெட்டை.
அருவா எதுக்கு? எதை வெட்ட?
மரத்தை
அதுக்கு தேன் கூடு.
தேன் கூட வெட்ட போறியா? சரி,
தேனா என்னன்னு தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து தேன்கூடு பார்க்க போகிறோம்.
மாமா எடுத்து தரீங்க.
பெரிய தேன், அது மலை தேன், பெருசு. இன்றைக்கி வெட்டி எப்படியோ சாப்பிட போகிறோம்.
வெட்டி சாப்பிட போகிறீங்களா? எப்படா பார்த்த நீ?
அது வண்டியில் போகும்போதுல பார்த்தேன் மாமா.
வண்டியில் போகும்போதா?
ம்
வண்டியில் போகும்போதா பார்த்தா?
ம்
பரவாயில்லையே, நான் எத்தனை நாளாக போகிறேன் வரேன் பார்க்கவே இல்லை.
ஆ
ஐயோ, அப்படியே ஒரு போடு போட்டாங்க.
ஒரு போடு போட்டோன்னா மண்டை
பிரணவுக்கு பக்கத்துலேயே இருக்கும் போல.
இல்லை, எப்படியா பண்ண கிடைக்கும்.
தேன் இருக்குமா என்னன்னு தெரியல. அம்மா இதில் தேன் இருக்குமா இருக்காதா?
இருக்கும்
ஏன் அது எப்படி இருக்கும்னு சொல்கிறீங்க? அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
இருக்கும். பிரணவ ஏழு என்ன இப்போ என்ன பண்ண போகிற?
அதே அது எப்படி
தேனு கூட எடுத்து தேன் கூட வெட்டுறதுக்கு,
தேனா என்னன்னு தெரியல அவனுக்கு.
தேனை வெட்டுறதுக்கு அருவாளோடு வந்துட்டேன். ஏண்டா சின்ன தேன் கூட வெட்டுறதுக்கு மலை தேன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒவ்வொரு ஈயும் பற்றியா எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய ஈயாக இருக்குது பற்றியா?
மலத்தனா
குண்டு குண்டுன்னு இருக்கு.
பெரிய ஈ. எப்படியும் அகலம் வந்து 2 அடி வரும், நீளம் வந்து ஒரு 1.5 அடி வரும்.
வேற அடியை பார்த்து என்ன பண்ண போறா?
அப்படியே அதை நல்லா கையை வச்சு பிடிச்சி அப்படியே சாரா குடிக்க போகிறோம்.
சாரா குடிக்க போறியா?
மலை தேன் எதுக்கு மாமா இங்கே வந்து கட்டுது? இதுல தேன் இருக்கு இல்லைன்னு எப்படி மாமா கண்டுபிடிப்பாங்க?
தெரிலையே.
சித்தி சொன்னாங்க இந்த மாதிரி தொங்கிட்டு இருந்தா அதுல தேன் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்,
போய் ஆடுது மாமா, இங்க பாருங்களேன், காத்துக்கு ஆடுது.
பொத்துன்னு கீழே விழுந்துச்சு வச்சுக்கேன், அவ்வளோதான்.
ஆ விழுவாது.
இந்த தேன் கூட என்ன பண்ண போகிறா?
இங்க அவன் பயந்துட்டு வர மாட்டேறான்.
இந்த தேன் கூட போட்டு அப்படியே சாப்பிட போகிறோம்.
அருவா எடுத்து வெட்டிடுவியா?
பார்க்கலாமாம்மா?
ஆ,
அதை வெட்ட முடியாதும்மா, கொத்து
ஆனால் உன் உயரத்துக்கு கம்மியாக தான் இருக்குது. எங்கே பக்கத்தில் நின்று போய் எவ்வளோ உயரம் கம்மியாக இருக்குன்னு பார்ப்போம்.
எல்லாம் இந்த தேன் கூடை எடுக்க முடியாது,
ஏன்
அது கொத்த வந்துடும்.
கொத்த வந்துருமா?
கல்லை விட்டு எறிஞ்சிட்டு ஓடி போயிடலாமா?
கல்லை விட்டு எரிஞ்சிட்டு ஓடி போவா, அவ்வளோதான், விரட்டி விரட்டி கொட்டும்.
ம் ரொம்ப பக்கத்துல போகாதீங்க.
இது பெரிய பெரிய ஈயா இருக்குது.
அதான் இந்த டீ பெருசு பெருசா இருக்கு. இந்த எறும்பு மாமா அரண்டவங்கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பயம், அது மாதிரி.
அப்போ காலுக்குள்ளே மட்டும்னா பயந்து தானே ஆகணும்.
ஆமா பெருசு பெருசா இருக்குல்ல,
ம்,
ரொம்ப பெருசா இருக்குப்பா.
பக்கத்தில் எடுத்துருக்கோம் இப்போ.
பக்கத்துலனா
இந்தா பிடிச்சிக்க, என் உயரத்துக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
அம்மாடியோ அம்மா.
இப்போ என் தலைக்கு பக்கத்தில் இருக்குது, பார்த்துக்குங்க. என் தலைக்கு பக்கத்தில் இருக்குது. அப்படியே அந்து வந்துச்சுன்னா என் மண்டையிலே விழுகும். வாங்க ஓடிடலாம்.
ரொம்ப இவ்வளோ பக்கத்தில் இருக்கக்கூடாது.
அப்போ ஆளுகளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நம்ம வேணால் எடுத்துடலாமா?
இது எப்போ வேணால் வந்து விழுக வாய்ப்பு இருக்குது.
எப்படி மாமா அந்த விழுகும்? தேன் கூடலாம் எங்கேயாவது அந்த விழுகுமா?
வந்து விழுகும்பா.
அப்படி அங்கே நான் கல்லை விட்டு எரியவா?
ஏய், கல்லை விட்டு எரியக்கூடாது சாமரு. அவ்வளோதான்
எரிஞ்ச அது உண்மையிலே துரத்துமா கல்லை விட்டு எரிஞ்சா?
அவ்வளோதான். யார் கல்லை விட்டு எரிஞ்சாங்களோ அந்த கல்லை மோப்பம் பிடிச்சிட்டு வந்து இன்னார்தான் எரிஞ்சான்னு தேடி வந்து கொத்தும்.
சரி, அப்போ நான் சாலை வச்சு பிடிச்சிக்கிறேன் கல்லை. ம்,
ம், ரொம்ப டேஞ்சர்.
இங்கே தர்மாக்கோல் ஷீட் வச்சு போகிறதுனா பிடிக்க முடியுமா மாமா?
எல்லாரோட ஈயும் இப்போ தூங்கிட்டு இருக்கு. இப்போ
காற்றுக்கு ஆடுது மாமா.
நல்லா இருக்குது இந்த தேன், அப்படியே அழகாக இருக்குது பார்த்தியா?
இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை இவ்வளோ பெருசாக.
நானே இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். பார்த்துருக்கேன், தூரத்தில் பார்த்துருக்கேன்.